வெளிப்படுத்துதல் மூன்று இருபதில் வேதம் கூறுவதாவது, இதோ நான் வாசப்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் உட்பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். தேவன் திருச்சபையின் கதவை தட்டுகிறார். உங்கள் குடும்பத்தின் கதவை தட்டுகிறார். உங்கள் இருதய கதவை தட்டுகிறார். அவர் ஏன் கதவை திறந்து உள்ளே வந்து என்னை காப்பாற்றக்கூடாது? அவர் ஒருபோதும் உங்கள் விருப்பத்தில் தலையிடுவதில்லை. உங்களுக்கென்று ஒரு சுய விருப்பம் இருக்கிறது. அப்படித்தான் அவர் உங்களை படைத்தார். அவர் உங்களை தம்முடைய சாயலில் உருவாக்கினார். நீங்கள் அவரை நிராகரிக்கலாம். கிறிஸ்துவை நிராகரித்தவராக நீங்கள் உங்கள் கல்லறைக்கு போகலாம். அதை பற்றி தேவனால் எதுவும் செய்ய முடியாது. உங்களை எச்சரிக்க அவரால் முடிந்த அனைத்தையும் செய்வார். உங்களை நிறுத்துவதற்காக உங்கள் பாதையில் சம்பவங்களை கொண்டு வர அவரால் முடிந்த அனைத்தையும் செய்வார். ஆனால் அவர் உங்கள் விருப்பத்தை அத்துமீற மாட்டார். எனவே இன்று அவர் உங்கள் கதவை தட்டும்போது உங்கள் கதவை திறந்து நீங்கள் நரகத்துக்கு செல்ல விரும்புகிறீர்களா, அல்லது தேவனோடு நித்திய நித்தியமாய் வாழ உங்களை அர்ப்பணிக்கிறீர்களா என்று சிந்தியுங்கள். எனவே உங்களை அவரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள். தேவன் இவ்வுலகில் உங்களுக்குள் வந்து வாழ்வது மாத்திரமல்ல, உங்களை அவரோடு தன்னோடு நித்திய நித்தியமாய் வாழவும் வைப்பார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.